ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் ரஜினி சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே கூலி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது கூலி திரைப்படம் எப்போது வெளியாக போகுது அப்படின்றத வீடியோக்குள்ள போய் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கூலி திரைப்படத்திற்கு யாரெல்லாம் ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்காங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கூலி திரைப்படத்தோட படப்பிடிப்பு தற்போது வரைக்கும் 70% நிறைவடைந்து விட்டதாக ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா நடிகர் ரஜினி சார் சொல்லியிருந்தாரு. தற்பொழுது மீதமுள்ள படப்பிடிப்பை படக்குழு தொடங்கியிருக்கிறாங்க. அதாவது நேற்று சென்னையில தான் அடுத்த கட்ட படப்பிடிப்பை தொடங்கி இருக்கிறாங்க. கூலி திரைப்படத்தோட படப்பிடிப்பை அடுத்த மாதம், அதாவது மார்ச் மாதத்துக்கு உள்ள முடிக்க படக்குழு திட்டமிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் 2 வாரங்கள்ல நடிகர் ரஜினி சார் தன்னோட கதாபாத்திரத்திற்கான படப்பிடிப்பை நிறைவு செய்ய இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில கூலி திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி மே அல்லது ஜூன் மாதம் வெளியாகும் அப்படின்றதுக்கான ஒரு அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா வெளியாகி இருந்தது. ஆனா தற்பொழுது கூலி திரைப்படம் தள்ளி போயிருக்குது. அதாவது இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி அல்லது தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கூலி திரைப்படத்தை வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்கிறாங்களாம். ஏப்ரல் மாதத்துல குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியாக போகுது. மே மாதத்துல ரெட்ரோ திரைப்படம் வெளியாக போகுது. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்து பெரிய திரைப்படங்கள் வெளியாகிற காரணத்தினால கூலி திரைப்படத்தை ஆகஸ்ட் அல்லது தீபாவளிக்கு வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்காங்களாம். இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.